ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் சீரியல் இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகாவும் சூர்யாவும் அப்பதான் ஆர்டரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ரெண்டு பேருமே ஓடி போய் என்னன்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு மகா, காலையில இருந்து ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு மாதிரியே பைத்தியம் மாதிரியே பண்ணிட்டு இருக்கா, அமைதியாருன்னு சொன்னாலையும் இருக்க மாட்டேன்றா, என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஐஸ்வர்யா மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அக்கா என்னாச்சுக்கா, எதுக்காக இப்படி பண்ணிட்டுங்க, என்ன மகா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மகா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு அக்காவுக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டு போறீங்க, நான் ஹாஸ்பிட்டல்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு சித்ராக்கு கால் பண்ணி இந்த மருந்து வேலை செஞ்சிருச்சு, அவ புத்தி பேதலிச்ச மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லவும் சித்ரா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மகா இருந்துட்டு ஒரு பக்கம் கௌதம் இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவ ஒரு பக்கம் பைத்தியம் முடிச்ச மாதிரியே பண்ணிட்டு இருக்காளே, இவங்க லைஃப் என்ன ஆகுமே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க மகா இருந்துட்டு. சூர்யா இருந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், எனக்கு கௌதம் தான் வேணும், நான் கௌதம் கிட்ட போகணும், என்னை கௌதம் கிட்ட கூட்டிட்டு போறீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே குழந்தைத்தனமா பேசவும் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ என் பொண்ணு என்ன பண்ணி தொலைச்சானே தெரியலையே, என் பொண்ணு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மகா இருந்துட்டு இங்க பாருமா, கொஞ்சம் அமைதியா இரு, அவளே இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு நான் டென்ஷனா இருக்கேன், இப்ப நீ வேற அழுறியா, அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு மகா இருந்துட்டு ரொம்பவே கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தாவும் பாட்டியும் இங்க பாருமா ஐஸ்வர்யா, கௌதம் கிட்ட தானே போலாம், பொறுமையா போலாம், அமைதியா இருமா, என்னாச்சு உனக்கு, சாப்பிட்றியா, ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுதா அப்படின்ற மாதிரி பொறுமையா தாத்தா கேட்கவும், இங்க பாரு கேள்ட்டு, எனக்கு வந்து கௌதம் தான் வேணும், எனக்கு கௌதம் கிட்ட கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் தாத்தா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்னவே கெல்ட்டுன்றாலே அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு என்னங்க அவ தான் ஒரு மாதிரியா பேசுறான்னா நீங்க எதுக்காக அவ கூட போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மகா இருந்துட்டு சாரி தாத்தா, ஐஸ்வர்யா அப்போ தெரியாம பேசிட்டு இருக்கா, அவ பேசுறதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லவும், சரி விடுமா மகா, அவ தெரியாம தான் கேட்டான்னு எனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா பண்ணிட்டு இருக்க ரகலையெல்லாம் பார்த்து மகாக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்கெல்லாம் இப்படி இருக்கணும்னு நினச்சி தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு இங்கே பாருங்கக்கா என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஐஸ்வர்யா இருந்துட்டு எனக்கு கௌதம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, வேற வழியே தெரியாம மகாவும் கோடீஸ்வரி நம்ம சூர்யா 3 பேருமே சேர்ந்துட்டு ஐஸ்வர்யாவை கௌதம் கிட்ட கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு கூட்டு போன உடனே அங்க பார்த்த விஷயத்தெல்லாம் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா நம்ம கௌதம்க்கு இருந்துட்டு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க பொண்ணு வீட்டுல இருந்து. எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கோடீஸ்வரி, மகா, சூர்யா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா கூட்டிட்டு போறாங்க இல்லையா, ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் என்ன கௌதம் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, எதுக்காக என்னை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரியே போயிட்டு பேசவும் மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இவ இப்படி பண்றான்னு சொல்லிட்டு சித்ராவும் கௌதமும் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மகா இருந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட என்னோட அக்காவை ஆசை வார்த்தை பேசி ஏமாத்தி இப்போ கர்ப்பமாக்கிட்டு இருக்கிறான். ஆனா இப்போ என் அக்கா கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வேற கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டான். இந்த கல்யாணத்தை உங்களுக்கு பண்ணி வைக்கணும்னு இஷ்டம் இருந்தா பண்ணி வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவோம். பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு இதெல்லாம் சொல்லாம தான் எங்களுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்க, ஆனா இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சிருந்தா நாங்க பொண்ணு கொடுக்கவே ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவையும் கௌதமையும் பயங்கரமா திட்டிட்டு பொண்ணு வீட்டுக்காரு போய் வெளியே போயிடுறாங்க. போன உடனேயே என் பையன் நிம்மதியை கெடுக்க தான் வந்திருக்கீங்களா நீங்க 4 பேரும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், அத்தை என்ன உங்களோட வாழ்க்கையை நான் எதுக்கு கெடுக்கணும், நான் என் புருஷனோட வாழ வந்தேன். கௌதம் சொல்லுங்க கௌதம் உங்க மம்மிக்கு நான் உங்க வாழ்க்கையை கெடுக்க வந்தேன்னா பாருங்க கௌதம் பாருங்க அப்படின்ற மாதிரி கௌதம் மேல பைத்தியமா இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சித்ரா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவ இதை வச்சு நம்ம டிவோர்ஸ் வாங்கலான்னு பார்த்தா ஆனா இவ இப்படி பண்ணிட்டு இருக்காளே, இவளை என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கௌதம் இருந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, ஒழுங்கு மரியாதை உங்க வீட்டுக்கு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மகாவும் சூர்யாவும் இங்க பாருடா, நீ தான் ஏதோ பண்ணியிருக்க ஐஸ்வர்யாவை, என்ன பண்ணுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் என்ன பண்ணேன், நான் இங்க இருக்கேன், அவ அங்க இருக்கா, அவளை போய் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நீ ஏதாவது பண்ணிருப்படா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி மகாவும் சூர்யாவும் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோடீஸ்வரி வந்து பயங்கரமா கோவப்பட்டு கௌதம அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடிக்க ஆரம்பிச்சவங்க நிறுத்தவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு மாதிரி குழந்தை மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா. திடீர்னு கௌதம் கால்லையும் சித்ரா கால்லையும் விழுந்து, என்ன மன்னிச்சிடுங்க கௌதம், மன்னிச்சிடுங்க அத்தை, நான் உங்க கூடயே இருக்கேன், இனிமே நீங்க என்ன கண் கலங்காம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோடீஸ்வரி நின்றுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு பதட்டமாறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தாவும் பாட்டியும் ஃபோன் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் அவங்க ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க.
இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு கல்யாணம் அவனுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்க தாத்தா, நான் வீட்டுக்கு வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆர்டர் நம்ம சூர்யாக்கு ஆர்டர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க கால் பண்ணி உங்க ப்ராடக்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாராட்டுற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் சார் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் நான் அப்புறமா கால் பண்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் கிட்ட சூர்யா இருந்துட்டு, இங்க பாரு கௌதம், நீ இது வரைக்கும் பண்ணதெல்லாம் பொறுத்துக்கிட்ட, இனிமே நீ கல்யாணம் கில்யாணம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்த, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் கல்யாணம் நடக்க தான் போகுது, நீங்க அதை பார்க்க தான் போறீங்க, அதை பார்த்து நீங்க வயிறு எரிய தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவையும் மகாவையும் பயங்கரமா வெறுப்பேத்திட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, இங்க பாருடா, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்னோட பொண்ணோட வாழ்க்கையே இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு நீ வேற கல்யாணம் வேற பண்றியா, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி ஒரு பக்கம் ரொம்பவே ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நீங்க யார் என்ன பண்ணாலும் சரி, நான் கல்யாணம் பண்ண தான் போறேன், நீங்க அதை எப்படி தடுக்கிறங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதமும் சித்ராவும் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.